Welcome to Giriya's family. Giriya's family, always number family.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
C A A எனப்படும் குடியுரிமை திருத்தச் சட்டத்தை பற்றி நடிகர் விஜய் முதலில் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என மத்திய இணையமைச்சர் L.முருகன் தெரிவித்துள்ளார். இன்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், குடியுரிமை திருத்தச் சட்டத்தால் யாருக்கு என்ன பாதிப்பு என்பது குறித்து தயவு செய்து படிக்க வேண்டும். இந்த சட்டம் குறித்து கருத்து தெரிவித்த தவெக தலைவர் விஜய் உள்ளிட்ட அனைவரும் முதலில் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். குடியுரிமை திருத்தச் சட்டத்தில் மிக தெளிவாக எல்லாம் இருக்கிறது. பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக இருந்து அங்கு அவர்களால் வாழ முடியாத சூழல் ஏற்பட்டு இந்தியாவிற்கு வந்து அடைக்கலம் புகுந்து இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிற்கு முன்பிலிருந்து இருப்பவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கிறோம். இதனால் பலர் பயன்பெறுவார்கள் என்றார்.